இந்திரதேவனின் செய்கை. தேவலோகத்தில் இருக்கும் இந்திரதேவன் தேவலோக கன்னிகளுடன் உரையாடிக் கொண்டும் அவர்களின் அபிநயங்களைக் கண்டும் தனது நேரத்தை செலவு செய்து கொண்டு இருந்தான். இந்திரதேவன் தேவலோக ஒற்றர்கள் மூலம் வந்த செய்தியை கூட செவி கொடுத்து கேட்க முடியாமல் சுகபோகங்களில் மூழ்கியிருந்தார். சிவபெருமான் பிரஜாபதியான தட்சனை விட அதிக சக்தியை பெற்று வயதில் மூத்தவரான நான் அவர் பாதங்களில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றால் அவருக்கு தானே பாவம் உண்டாகும், அதை தவிர்க்கவே நான் அவரை ஆசிர்வதித்தேன் என்று தாட்சாயினி தேவியிடம் கூறினார். கூற்றில் இருந்த பொருளை உணர்ந்த தாட்சாயினி தேவி தாம் இழைத்த பிழையை மன்னிக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினார். தேவியே, நீ என்னுள் பாதியாவாள். நீ இழைத்த பிழைக்கு நீ மட்டும் காரணம் இன்றி நானும் அதற்கு காரணமாவேன் என்று கூறினார். சிவபெருமான் தன் மீது கொண்டுள்ள அன்பை கண்டு மனம் மகிழ்ந்த தாட்சாயினி தேவி சிவபெருமானை அணைத்துக் கொண்டார். ஆனால் அந்த அரவணைப்பில் தேவி மட்டுமே மகிழ்ச்சியாக இருந்தாள். சிவபெருமான் ஏதோ சங்கடத்தில் இருப்பது போல் காட்சியளித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.